கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஏசாயாவின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. ஒரு அருமையான குடும்பம் ஒரு மலைப்பகுதியிலே வாழ்ந்து கொண்டு வந்தது. அந்த பெற்றோருக்கு ஒரே ஒரு மகன் செல்லமாக வளர்க்கப்பட்டான். அவன் வளர்ந்து வரும் பொழுது அந்த சிறு பிராயத்திலே அந்த மகனுக்கு அந்த தகப்பன் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தார். அந்த சைக்கிள் வாங்கி பழகி அவன் நன்றாய் ஓட்ட ஆரம்பித்து விட்டான். ஒவ்வொரு நாளும் அந்த தகப்பன் தன் மகனுக்கு அறிவுரை ஆலோசனை சொல்லிக்கொண்டே வந்தார். இது மலை உச்சியாக இருக்கிறபடினாலே இந்த நேர் பாதையில் செல், நீ வலது பாதையிலோ இடது பாதையிலோ குறுக்கு பாதையிலோ செல்லக்கூடாது என்று ஒவ்வொரு நாளும் அந்த தகப்பன் அவனுக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே வந்தார். ஒரு நாள் இந்த மகன் வழக்கமாய் செல்லக்கூடிய பாதைக்கு இடது புறத்திலே ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதையில் சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாள் தனது சைக்கிளை ஓட்டி சென்று கொண்டு வந்தான். அந்த பாதையானது சற்று தூரம் சென்று ஒரு பெரிய பள்ளத்தாக்கை நோக்கி அது சென்றது. இவன் சிறுவனாக இருந்தபடினாலே அவனுடைய சைக்கிளானது அந்த கரடுமுரடான பாதையிலே தடுமாறி ஒரு பெரிய பள்ளத்திலே அவன் விழுந்தான். அவனை தூக்குவதற்கு ஆள் இல்லை. பகல் முழுவதும் சென்று விட்டது. இந்த தகப்பன் பல இடங்களில் அவர் தேடினார். நிச்சயமாய் என் மகன் இந்த பாதை விட்டு வேறு பாதை சென்றிருக்க மாட்டான் என்று நினைத்து அவர் தேடும் பொழுது காணவில்லை. இருந்தாலும் தனது இடது பக்கமாய் செல்லக்கூடிய அந்த பாதையை சென்று பார்க்கும் பொழுது சிறிய அந்த சத்தத்தோடு தன்னுடைய மகன் முணங்கி கொண்டு ஒரு பயங்கரமான குழியில் பயங்கர காயத்தோடு அவன் படுத்திருந்தான். தலையில் பயங்கரமான அடி, கைகால் முறிந்து விட்டது. அவனை தூக்கி மிகுந்த சிரமத்தோடு மருத்துவமனை கொண்டு செல்லும் பொழுது அவன் சொன்னான், அப்பா, என்னை மன்னித்துக் கொடுங்கள், வார்த்தை நான் கேட்கவில்லை என்று அவன் கதறினான். பிரியமானவர்களே, அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, நீ வலதுபுறமாய் சாயும் பொழுது இடதுபுறமாய் சாயும் பொழுது வழி இதுவே, இல்லை நடங்கள் என்று சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும் என்று தேவன் சொன்னார். ஆமீன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த நாட்களிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். இதுவே வழி, இதில் நடவுங்கள் என்று சொல்லி நமக்கு மார்க்கத்தை உண்டு பண்ணி பிரியமானவர்களை நம்மை நடத்தி கொண்டு வரும் பொழுது, ஆனால் நானும் நீங்களும் வலது இடதுபுறம் சாய்கிறோம், செல்லுகிறோம், பலவிதமான ஆபத்துக்குள்ளாக நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு வழியை காண்பிக்கிறது. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்னார். என்னை வழியாகி அவரை நாம் பின்பற்றுவோம். வலது இடது பக்கம் செல்லாதபடி அவரே நமக்கு வழி. அவர் காண்பித்த அந்த வழி நிச்சயமாய் நம்மை பரலோகம் சேர்க்கும், ஒரு புதிய வாழ்க்கையை தரும். அந்த வழியில் நடப்போம். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்திக் கொள்கிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே வழி என்று சொன்னீர் ஆண்டவரே. வழியாய் உம்மை பின்பற்றி உமக்குள்ளாக நான் வாழ கிருபை தாரும். வலது இடதுபுறம் செல்லாதபடி சாயாபடி உம்மை நோக்கி பார்த்து வாழ பிழைக்க உதவி செய்யணுமா கெஞ்சுறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் எல்லோரையும் பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.